தனிமையோடு போராடும் என் தங்க பிள்ளையே, உன் தவிப்புக்கான முடிவை நான் கட்டிவிட்டேன். போராட்டம் முடிந்து விட்டது. குழம்பிய மனதோடு காத்திருந்தாய். இப்பொழுது அதையும் தெளிய வைத்து உன் போராட்டத்திற்கு மட்டுமல்ல, உன் மனதில் எழும் சந்தேகத்திற்கும் விடை காண வந்து விட்டாய். மகிழ்வோடு நான் தரும் வரங்களை நீ ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட்டாலே போதும். நீ எடுக்கின்ற முடிவு நான் உனக்குள்ளே இருந்து எடுத்துக்கொண்டு இருக்கின்றேன் என்று நம்பிக்கையோடு இருந்தாலே போதும். நான் வகுத்த பாதையிலும் நான் உனக்காக எடுத்துக்கொள்கின்ற முடிவிலும் உன் வெற்றி உன்னை தேடி வந்துவிட்டது என்று நினைத்து கொண்டிருந்தாலே போதும். என் சத்தியத்தின் வழியிலிருந்து உன்னை காப்பாற்றி உனக்கான வெற்றியை களம் காண போகிறாய் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. இந்த தாய் தான் உனக்கு முன்னால் சென்று கொண்டிருக்கின்றேனே. அதன் பிறகும் முன்னால் வருபவர்களை பற்றியும் பின்னால் வருபவர்களை பற்றியும் நீ ஏன் கவலை கொள்கிறாய்? இறுதியில் ஜெயிக்கப் போவது யாரென்ற பதற்றத்தோடு நீ சுற்றி சுற்றி நின்று கொண்டிருக்காதே. பதற்றமாக உன் செயலை செய்யாமல் அங்கு பின்னோக்கி வந்து விடாதே. வந்துவிடு என் பிள்ளையே. உன்னை சுற்றி எத்தனை பேர் சூழ்ந்து கொண்டாலும் சரி, உன்னை கை தூக்கிவிட இந்த வாராகி இருக்கும்போது உனக்காக யார் இருக்கிறார் என்ற அடையாளத்தையும் காண்பிக்கத்தான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளைகள் கண்ணீர் விடும் போதெல்லாம் அந்த உறவானவரும் கண்ணீர் விட்டுத்தான் கொண்டிருக்கின்றார். உன் மனதில் கவலையோடும் போராட்டத்தை முன்னெடுத்து செல்லும் போதும் அவர் உனக்கு முன்னதாகவே சென்று நீ கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக உன் தடைகளை அவர் தடைகளாக எண்ணி, உன் கஷ்டத்தை அவர் கஷ்டமாக எண்ணி உனக்கு பதிலாக முழு முயற்சியோடு உன்னுடைய செயலில் இங்கு இறங்கிவிட்டார். என் தங்க பிள்ளையே, எப்படியாவது நீ வெற்றி பெற வேண்டும் என்று உனக்கு பதிலாக உன் போராட்டத்தை கையில் எடுத்து கொண்டிருக்கும் அந்த உண்மையான உறவை நான் அடையாளப்படுத்தத்தான் வந்திருக்கின்றேன். நீயோ யாரம்மா அவர், எனக்காக யார் இருக்கிறார், என் விதியே எப்படித்தான் என்று மனம் போன போக்கில் யாரை நம்புவது யாரை விடுவது என்று தெரியாமல் தவித்து கொண்டு இருக்கும் என் தங்க பிள்ளையே, நீ இவரைத்தான் நம்பியாக வேண்டும் என்ற ஒருவரை அடையாளப்படுத்த வந்திருக்கின்றேன். யாருடைய பிடியும் இல்லாமல் யாருடைய உதவியும் இல்லாமல் நாம் அங்கு முன்னேற முடியாது. அதுதானே நிதர்சனமான உண்மை.
நீ அந்த விதியின் விளையாட்டிலிருந்து இதோ உனக்கான வெற்றியை பெறப்போகும் தருணத்தை நெருங்கிவிட்டாய். அவர்களே உன்னை தேடி வந்து நான் இருக்கிறேன் என்று சொல்வதற்கான நேரத்தை நான் உனக்கு தொடங்கி வைத்து விட்டேன். கலங்காதே என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற அத்தனை விஷயத்திற்கும் விடை கொடுக்கும் தருணமாகத்தான் அவர் உன்னை தேடி வந்து விட்டார். நம்பிக்கைக்கு நான் உத்தரவாதம் அளிக்கப் போகும்போது அவரை நம்பலாமா இவரை நம்பலாமா என்று பல்வேறு குழப்பத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்காதே. யாரை நம்ப வேண்டும், எதற்காக உன்னோடு வரப்போகிறார் என்ற காரணத்தோடு தான் அவர் உன்னை தேடி வரப்போகிறார். வாழ்க்கை முடிந்து விட்டதோ, வீழ்ந்தே விட்டேனோ, எழவே முடியவில்லையோ என்று எண்ணிக்கொண்டிருந்த காலகட்டத்தில் உனக்காக ஒருவரை தயார்படுத்திவிட்டு உன் வாழ்க்கையை மாற்றப்போகும் நிகழ்வைத்தான் நான் நடத்தி தரப்போகிறேன். உன் சந்தோஷத்தின் பலனாகத்தான் அவர் உன்னை வந்து சேரப்போகிறார். உனக்கு நம்பிக்கையை அளிக்கும் வகையில்தான் உன்னை வந்து சேரப்போகிறார். இனி இனிமையான பல விஷயங்கள் என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் அங்கு வருவதற்கு காத்து கொண்டிருக்கின்றது. கெட்ட காலம் முடிந்து நல்ல நேரத்தில் அடியெடுத்து வைக்கும் என் பிள்ளையே, இந்த தாய் உன்னோடு தான் இருக்கின்றேன் என்பதில் நீ நம்பிக்கையை வளர்த்துக்கொள். உனக்கான வெற்றியை தருவதற்குத்தான் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். சொந்தங்களும் பந்தங்களும் சூழ என் பிள்ளைகளுக்கான நிகழ்வை இந்த தாய் நடத்தி தர வந்திருக்கும் போது, நல்லது நடத்தி தர நான் இருந்து கொண்டு இருக்கும் போது இனி எதற்காகவுமே மனமருந்த வேண்டாம். உனக்காக இந்த நிலையை உருவாக்கி கொண்டு இருக்கும்போது சில பல போராட்டங்கள் உன் கண்முன் தோன்றிக் கொண்டுதான் இருக்கும். ஆனால் அந்த போராட்டத்தையும் நீ அங்கு முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல். அந்த போராட்டத்தை நினைத்து நீ கீழே வீழ்ந்து விடாதே. உன் மனதில் நினைக்கின்ற எண்ணமும் தேடலும் தானே உன் வாழ்க்கையை தீர்மானிக்கின்றது. நீ சோதனை என்று நினைத்தால் அது பெருஞ்சுமையாகத்தான் மாறிக்கொண்டு இருக்கும். இந்த சோதனையை என் தாய் எனக்கு வைத்திருக்கும் சவால் என்று எடுத்துக்கொள். அந்த சவாலையும் என் தாயானவள் அவளே என் கரம் கொண்டு அங்கு எனக்கான வெற்றியை தரத்தான் போகிறாள் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. என் பிள்ளையே, உன் வாழ்க்கைக்கான நிலையை உணர்த்துவதற்குத்தான் நான் இந்த நிலையையும் உணர்த்தி கொண்டு இருக்கின்றேன். இதிலிருந்து தாண்டி வந்து விட்டால் உன் வாழ்க்கை நிலை எவ்வளவு பெரியதாக அடங்கியிருக்கும் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். உன் வளர்ச்சியை தருவதற்கு நான் வந்திருக்கும் போது அதை உன்னிடத்திலிருந்து பிரிப்பதற்கும் சில பேர் வந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களை பார்த்து எல்லாம் நீ பயந்து விடாதே.
யார் எப்படி எப்படிப்பட்டவர்கள் என்ற நிலையை நான் உனக்கு உருவாக்கி காட்டுவதற்குத்தான் வந்து இருக்கின்றேன். என் தங்க பிள்ளைகள் எந்த ஒரு நிலையிலும் சோகத்தை மனதோடு வைத்து கொண்டு இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் உனக்கான வெற்றியை தருவதற்கு நான் வந்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, உனக்காக யாருமே இல்லை என்று கவலைப்பட்ட காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இந்த தாய் வாராகி இருக்கும்போது நான் உனக்கானவரை அடையாளப்படுத்தாமல் சென்று விடுவேனா? இதோ நீ நினைத்த காரியமும் நீ நினைத்த வேண்டுதலும் பலிக்கும் நேரம் வந்துவிட்டது. அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். எதை பற்றிய சிந்தனைகளும் நீ ஆழமாக வளர்த்து கொள்ளாதே. எந்த ஒரு விஷயத்திலும் எது எப்படி நடக்க வேண்டும் என்று என் தாய் முடிவெடுத்திருக்கின்றாளோ அதன்படியே நடந்துவிட்டு போகட்டும். அவள் கையில் நான் இருக்கும்போது அவள் என்னை ஆட்டுவித்து கொண்டு இருக்கின்றாய். என் மனதிலிருந்து என்னை இயக்கிக் கொண்டு இருக்கின்றாள். இதிலிருந்து வெளிவர வேண்டும் என்று அவள்தான் முடிவெடுக்க வேண்டும் என்று உன் முழு பொறுப்பையும் என்னிடம் ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியாக இரு என் பிள்ளையே. உன் மனதோடு பிறக்கின்ற சில விஷயங்கள் உனக்கு குழப்பத்தை ஏற்படுத்தலாம். நாம் என்னதான் தைரியமாக இருந்து கொண்டாலும் அடுத்தடுத்து நடக்கப் போகும் நிகழ்வுகள் நம் கண்ணில் படும்பொழுது நம் மனம் தளர்வது அங்கு யதார்த்தமான இயல்புதான். ஆனால் அதையும் தாண்டி என் பிள்ளைகளை ஜெயிக்க வைப்பதற்கு இந்த தாய் இருக்கின்றேன் என்ற ஒற்றை உணர்வை மட்டுமே உன் மனதோடு வளர்த்துக்கொள். என் தங்க பிள்ளையே, உன் சோதனைக்கும் வேதனைக்கும் இப்பொழுது முடிவு கட்ட வந்து விட்டேன். அதை வேரோடு அகற்றிவிட்டு மகிழ்ச்சி என்னும் பூங்கூத்தை உன் கையில் கொடுப்பதற்கு இந்த தாய் இருக்கும்போது நீ ஏன் மனம் தளர்கிறாய்? சோதனைகளும் வேதனைகளும் இனி உனக்கு கிடையாது. ஏனென்றால் நான் சொன்ன வார்த்தையை நீ காப்பாற்றி விட்டாய். உன் பொறுமைக்கான பலன் கிடைத்து விட்டது. உன் வேண்டுதலை பலிக்கும் நேரத்தை இந்த தாய் வாராகி உனக்கு உணர்த்தி விட்டேன். இனி எத்தனை காலம்தான் இப்படி என்ற நிலையை தாண்டி எந்த நிலையிலும் என் அன்னையானவள் என்னை கைவிட மாட்டாள் என்ற உறுதியை என் பிள்ளைகள் வளர்த்து கொண்டதால் இனி உன் நம்பிக்கைக்கு வலுப்பெறும் நிலையில்தான் உனக்கான வெற்றியை உன்னை தேடி வரச் செய்து இருக்கின்றேன். நீ சந்தோஷம் கொள். எத்துணை எத்துணை விஷயத்திலெல்லாம் உன்னை நான் அங்கு கைவிட்டு விட்டேனோ என்று நினைத்து கொண்டு இருந்த காலங்கள் எல்லாம் முடிந்து என் தாய் என்னை தூக்கிவிடத்தான் இந்த நிலையையும் உருவாக்கி இருக்கின்றாள் என்ற உணர்வை உனக்கு காண்பிப்பதற்காக நான் வந்து இருக்கின்றேன். நீ சிறிதளவேனும் சோர்வடைந்து விடாதே. அந்த தோல்விகளை தோற்று போகும் அளவுக்கு உன் முயற்சியின் அளவினை கூட்டிக் கொண்டே இரு. எத்துணை தடவை வீழ்ந்தாலும் அத்துணை தடவையிலும் உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த அன்னையானவள் வந்து கொண்டிருக்கின்றாள் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. உனக்கு நான் நல்லது மட்டும்தான் செய்வேன் என்று நம்பிக்கை கொள். என் மீதும் என் வார்த்தைகளின் மீதும் மாறா நம்பிக்கை கொள். நீ ஜெயிப்பதற்கான கட்டம் வந்துவிட்டது. நினைத்ததே அடையத்தான் போகிறாய். நம்பிக்கையோடு இரு. நல்லதை நான் நடத்துவேன். ஓம் வராகி தாயே போற்றி.